அரசனானாலும் ஆண்டியானாலும் இறுதியில் கேட்கும் ஒரே இசை.
உங்கள் வீட்டு அடிமை இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை அது ஓடி காட்டும் பாதை. மானம் சூடு சுரலை எதுவும் எனக்கு இல்லை. அலைந்து மூன்று காலை மாறும் செயலே என்ற சேவை.
இதுதானடா நம் இசை, புரிகிறதா?
புரிந்தது பிரபு.
அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. சரியான நேரத்துல சரியான நேரத்துல மரணடி கொடுக்கும், மரணடி கொடுக்கும்.
ஐயோ வீங்கிடுச்சே, வேணாம் போறோம்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
இப்படி மாற்றி மாற்றி பேசினால் எப்படி பிரபு?
நான் மாத்தி மாத்தியும் பேசுவேன், இல்லை ஏமாத்தியும் பேசுவேன். ஏனென்றால் நான் எமன்டா.
எங்களுக்கு கூட்டணி வேண்டாம் வேணும் வேணும் வேண்டாம், எதை பத்தி கவலைப்படல.
என்னடி சொல்ற?
நான் காலையிலே தொலைபேசியில் அண்ணன் இபிஎஸ் பேசினேன்.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்?
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணுமே. சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார். போனால் போகட்டும் போடான்னு நான் விட்டுட்டேன். நீங்களா எதுக்கு அதை நினைச்சிட்டு புறப்படுங்க மாமா.
அவர் சொன்னது அந்த நோக்கமல்ல. நீங்கள் ப்ரெஸ்ஸில் எது கேட்பீங்க எனக்கு நல்லா தெரியும். அது என்ன, திமுக காரங்க அவங்கள தூண்டி எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் அடகு வச்சுட்டு போயிடுவீங்க, பாரதிய ஜனதா கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி அந்த பேசுனதுக்கு அவருடைய அவருடைய பதிலை தெரிவித்திருக்காரே தவிர இதில் உள்ள அர்த்தமோ உள்நோக்கமோ எதுவும் இல்லை.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு. ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது?
இதில் உள்நோக்கமோ எந்த அர்த்தமும் கிடையாது. எங்களுடைய தேசிய ஜனநாயக ஆட்சி அமையும்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இல்லை, இதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமர்ந்து எத்தனை இடங்கள், எப்படி இந்த அணியை முன்னெடுத்து செல்வது, எப்படி இதை அமைப்பது என்பதையெல்லாம் அவர்கள் முடிவு செய்வார்கள்.
என்னடி பேசுற? எதையுமே அவங்க போக்குல விட்டு பிடிக்கணுக்கா. எப்ப விடணும் எப்ப பிடிக்கணுங்கிறது தான் காரியமே இருக்கு. அது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
தலைவர்களின் பேச்சுக்கு நாங்க இங்கே அதற்கு வந்து விளக்கம் கொடுப்பதற்கு நாங்கள் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கிறது. நிச்சயமாக அது பலமடையும், நிச்சயமாக அது வெற்றி பெறும்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு நூறு ஓட்டு விழுந்ததுன்னா அதுல இருபத்தஞ்சு முப்பது ஓட்டு ஏன் ஓட்டுன்னு சொல்றாரு.
உன் டிராமா எனக்கு தெரியாதா?
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தனா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாயே.
திமுக கூட்டணியை விட்டு வெளியே வாங்கன்னு உங்களுக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் போன்றவங்க எல்லாம் அழைப்பு விடுக்கிறாங்களே.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அவங்க இன்னும் என் கேரக்டரையே புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம்.
என் பாலிசியை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்புக்கு அன்பு, அடிக்கு அடி, உதைக்கு உத.
பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்கேல் லக்கி.
வந்துட்டாயா வந்துட்டாயா. எதிரி நம்ம நூறு அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு.
சரியான நேரத்துல சரியான நேரத்துல மரணடி கொடுக்கும், மரணடி கொடுக்கும்.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
நயினார் அண்ணனுடைய பேட்டி நான் பார்த்தேன். நம்மளுடைய தலைவர் நயினார் அண்ணன் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அந்த பொருள் நான் பேசலை, வேற ஏதோ பொருளில் பேசினேன் அப்படின்னு சொன்ன பிறகு இந்த விஷயம் என்னை பொறுத்தவரை நான் முடிந்ததாக கருதுகின்றேன்.
என்னப்பா சொல்ற?
முழு பைத்தியத்தை நீங்க நம்பலாங்க.
அண்ணாமலை
ஆபத்தானவன், திடீர்னு மறைஞ்சு கலர் தெரிஞ்சு விட்டுருவான், கத்தி எடுத்து குத்தி விட்டுருவான். இது வந்து அறமெண்டல்.
நயினார் அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அவர் தொலைபேசி மூலமாக அழைத்திருந்தார், நான் அந்த அர்த்தத்தில் பேசலை, நான் வேற ஏதோ அர்த்தத்தில் பேசினேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஆனால் புத்தம் பொதுவாக உன்னை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் யாரையும் ஏமாற்றுகின்ற கட்சி கிடையாது.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
அதே நேரத்தில் ஏமாறக்கூடிய கட்சியும் கிடையாது.
சும்மா
பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு தன்மை இருக்கு. நாங்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் யாரையும் அடிச்சு பிடுங்க மாட்டோம், நாங்கள் எந்த கட்சியும் கீழே தள்ளி நாங்கள் வளர வேண்டும் என்று நினைப்பதில்லை. அதே நேரத்தில் நாங்களும் ஏமாற மாட்டோம்.
டாடி நக்கலா? நாம யாரு என்ன இதெல்லாம் பையன்ட சொல்லி வளர்க்கலையா நீ?
ஏய், நீ யாருன்னு தெரிஞ்சுதான் பேசினுக்கிறேன். நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு. எங்க அம்மா புண்ணியத்துல உன்னெல்லாம் விட்டு வச்சுக்கிறேன். கம்முன்னு கிளம்பு, காத்து வரட்டும்.
அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை நயினார் அவர்கள் சொன்ன பிறகு இந்த பிரச்சனை அது முடிந்ததாக, இது பிரச்சனைன்னு சொல்கிறதை விட பத்திரிகை நண்பர்கள் ஒரு பர்டிகுலர் இதை வந்து ஹைலைட் பண்ணியிருந்தீங்க, அது மிஸ்கோட் ஆயிருச்சா இல்லை அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு அவங்க தரப்பில் விளக்கம் அளித்த பிறகு எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறிய பிறகு இதை பற்றி நான் இதற்கு மேல் பேசினால் சரியாக இருக்காது.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
ஸோ எங்களுடைய தரப்பில் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் பேசுவாங்க. என்னுடைய முடிவில் நான் உறுதியாக தாங்க நான் இருக்கேன். நான் எப்பவுமே முடிவை மாற்றிட்டு கிடையாது.
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அரசியல் நிலைப்பாடு எதற்காக பாரதிய ஜனதா கட்சி தொண்டனாக இருக்கின்றனோ அந்த நிலைப்பாடில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு கட்சி தனிப்பட்ட முறையில் அவங்க மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைக்க முடியுமா எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியாது.
எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு ஆதரவு கூட கிடையாது.
ரொம்ப வாடுறானே.
இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை இல்லை இல்லை.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
என்ன ரெண்டு லாலிபப்பு, இங்க ஒரு நீ சும்பிக்க, இங்க ஒரு நீ சும்பிக்க. இப்படி எனக்கு பச்சை, உனக்கு பச்சையா? எனக்கு பச்சை. இதுலயும்
இந்த கூட்டணியை பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இது வந்து அண்ணா திமுகவில் சேர்ந்தால் அண்ணா திமுகவை சீரழிப்பதற்கு தான் பிஜேபி அண்ணா திமுக சேர்கிறது. என் மனதில் உள்ள ஆதங்கத்தை எல்லாம் சொல்லி பார்த்தேன். அதையெல்லாம் அவர்கள் கேட்பதற்கு தயாராக இல்லை. எனவேதான் வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் இங்கு வந்து இணைந்திருக்கிறேன். நிச்சயமாக தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையே.
இன்னமும் சூழ்நிலை புரியலங்க. ஏடிஎம்கேக்கு இதோட சீரியஸ்னஸ் புரியல. அவங்க அவங்க எதிரியை வந்து குறைச்சி மதிப்பிடுறாங்க. திமுகவை வந்து அவங்க குறைச்சி மதிப்பிடுறாங்க. இந்த திமுகவை வீழ்த்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவங்கக்கிட்ட வந்து பணபலம், படைபலம், மீடியா பலம், கூட்டணி, மக்கள் ஆதரவு எல்லாமே இருக்குது. குறைச்சி மதிப்பிட முடியாது. தி கலைஞர் இருந்ததை விட ஸ்டாலின் இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கார். மூணு எலெக்ஷனாக ஒரே
அந்த மேடையிலையும் அவர் திருமாவளவன் சொன்னாரு, மோஸ்ட் டேஞ்சரஸ் ஸ்டாலின் அப்படின்னு.
அவ்வளோதான், அது உண்மை. அதுதான் உண்மை. இன்னைக்கு நீங்கள் அவர் இன்னைக்கு காலம் கைக்கூடி வருது. அவர் இன்னைக்கு அவரோட வண்டி அவருக்கு நேரம் நல்லா இருக்குது.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா. இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
அமித்ஷா மாதிரி ஒரு ஒரு லட்சம் பேர் வந்தாலும் சரி, modi மாதிரி பத்து லட்சம் பேர் வந்தாலும் சரி, திமுக எவனாலும் ஒழிக்க முடியாது.
மிகப்பெரிய அவங்க ஆளுங்கட்சியா இந்தியா ஃபுல்லா இருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு ஆளை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு நினைச்சாக்கா அது பெருமையா தான் இருக்கு. டிஎம்கே பார்த்து அவங்க பயப்படுறது வந்து நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது.
திமுக வந்து தமிழ்நாட்டுடைய சொத்து, யாரும் அனுப்பவோ அழிக்கவோ முடியாது.
மற்ற எல்லா இடத்துலயும் அவங்க மத கலவரங்கள், ஜாதி கலவரங்களை உருவாக்கி தான் அவங்க வென்றிருக்காங்க. இங்க அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
அதிமுக தனியா இருந்தா அவங்க இது பண்ணுவாங்க சார். ஆனா பிஜேபி கூட சேர்ந்தா எந்த கட்சியும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
அதிமுக வெறும் தனியா இருந்தா கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. என்னைக்கு அவங்க அவங்களோட கூட்டணிக்கு போனாங்களோ அதோட சுத்தமா அவ்வளவுதான்.
என்ன மாப்பிள அடிச்சாங்களா?
ஓ, அடிச்சே விட்டாங்களா?
ஏய், என்னடா சத்தம்?
ஏய், யார்ரா அவன்?
No, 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 no.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.